படத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம அபர்ணா பாலமுரளிக்கு நம்ம ஹக்கீம் ஷாஜகான் அவருக்கு ரெண்டு பேர்த்துக்கு நிச்சயதார்த்தம் ஒரு பக்கம் நடந்திருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு லைஃப் நல்லா ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா நம்ம ஹக்கீம் ஷாஜகான் ஒரு பக்கத்தில் வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட் வந்து இறந்துற மாதிரி காமிச்சிடாங்க. இதை பார்த்து நம்ம அபர்ணா பாலமுரளி ரொம்ப மனசு உடஞ்சு ஒரு பக்கத்தில் போயிடுறாங்க. போகும்போது வீட்டில் தனிமையில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஏகப்பட்ட போலீஸ்லேருந்து ரவுடியிலேருந்து எல்லாருமே வராங்க. ஹக்கீம் ஷாஜகான்ட்ட ஒரு ஹார்ட் டிஸ்க் ஒன்று இருக்குது. அந்த ஹார்ட் டிஸ்கை தேடி ரவுடியிலேருந்து போலீஸ்காரிலேருந்து ஓயாமல் வராங்க. பல வகையில் அவங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க. அந்த ஹார்ட் டிஸ்க் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்குறாங்க. அதே சமயம் நம்ம பத்திரிகையாளராக நம்ம எப்படி சார் ஆசிஃப் அலி ஒரு பக்கம் இந்த படத்தோட ஹீரோவாக நடிச்சிருப்பாப்புல. ஆசிஃப் அலி வந்து நம்ம அபர்ணா பாலமுரளிக்கு ஒரு பதவி ஒரு பக்கத்தில் பண்ணுறாப்புல. பண்ணும்போது அந்த ஹார்ட் டிஸ்க் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடிக்கிட்டு இருக்கா. தேடிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள நம்ம அபர்ணா பாலமுரளிக்கு நம்ம ஆசிஃப் அலிக்கு ஒரு பக்கத்தில் பழக்க வழக்கம் ஏற்படுது. ஹார்ட் டிஸ்கை தேடி அவங்க ஒவ்வொரு பக்கத்தில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வருது. ஹாக்கிம் ஷாஜகான் உயிரோட இல்லை, ஆனால் அவர் விட்டுட்டு போன ஹார்ட் டிஸ்க் எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு அப்படி ஒரு பக்கத்தில் கண்டுபிடிக்கும் போது எண்டோவில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வருது. நம்ம ஹாக்கிம் ஷாஜகான் உயிரோட இருக்காப்புல, ஆனால் நம்ம அபர்ணா பாலமுரளியை வந்து கொல்ல பார்க்குறாப்புல. இது எதனால இப்படி பண்ணுறாப்புல, அதை நோக்கி அந்த ஒரு படத்தோட கதை போகுது. இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்கும் 10 நிமிஷம் மட்டும்தான் ஒரே ஒரு மாதிரியே போகிற மாதிரி காமிச்சிருக்கு. ஆனால் அடுத்தடுத்த செகண்டில் செம விறுவிறுப்பாக தான் இருக்குங்க இந்த படம். ஏன்னா அடுத்து என்ன நடக்க போகுது, எதனால நம்ம ஹாக்கிம் ஷாஜகான் இப்படி பண்ணுறாப்புல, ஏன்னா நம்ம அபர்ணா பாலமுரளிக்கு அவளுக்கு லவ் பண்ணி தானே நிச்சயதார்த்தம் பண்ணாங்க, ஏன் அப்படி கடைசியில் வந்து நம்ம அபர்ணா பாலமுரளியே அவர் வந்து கொல்ல பார்க்குறாப்புல, போலீஸ்லேருந்து அந்த ரவுட்லேருந்து அந்த ஆர்டிஸ்ட்ல அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பக்கத்தில் நம்ம அபர்ணா பாலமுரளிக்கு ஏகப்பட்ட குடைச்சல் கொடுக்குறாரு. எதனால பண்ணுறாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு அந்த ஒரு கதை வேற லெவலில் ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. ஆனால் அதுக்கடுத்து வேற லெவலில் டுஸ்ட் மேலே டுஸ்ட்டாக வச்சிருப்பானுங்க. நம்ம அபர்ணா பாலமுரளிக்கு ஏகப்பட்ட பல முகங்கள் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. எப்படி சொல்கிறது, ரொம்ப அவங்களுக்கு அந்த ஒரு கேரக்டருக்கு செம டுஸ்ட் மேலே டுஸ்ட்டாக ஒன்று வச்சிருப்பாங்க. அதை பார்த்து நம்ம ஆசிப் அலிலாம் பயப்படுற விஷயம்லாம் இருக்குட்டு நம்மளாம் இப்படி ஏமாத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசிப் அலிலாம் ஒரு பக்கம் நினைக்கும் போது அந்த சீன்லாம் நமக்கு பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. சொல்ல வேண்டிய அபர்ணா பாலமுரளி இந்த ஒரு படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர அவ்வளோ ஃபேஸாக தான் இருக்குங்க. அவ்வளோ வச்சு அந்த ஒரு படத்தோட கதை நகர மாதிரியே இருக்குது. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஆக்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்பாப்புல. அதுக்கப்புறம் ஆசிஃப் அலி ஆன்லைன் பத்திரிகையாளராக இருப்பாப்புல. மக்கள்கிட்ட சொல்லப்படாத செய்திக்குள்ள இவங்க சொல்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஹேக்கிங் ஷாஜகான் அவருக்கு நடந்த சம்பவம், நடக்கக்கூடிய சம்பவத்துலலாம் என்ன இருக்குது அதை கண்டறிஞ்சு நம்ம அதை வெளி உலகத்துக்கு கொடுக்கணும்னு நம்ம ஆசிஃப் அலிக்கு அதில் வந்து செயல்படுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுலேருந்து அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு வேறு லெவலில் கொடுத்துருக்காப்புல. ஆனால் அவர் வேறு லெவலில் ஒரு லாஸ்ட்டாக ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருப்பானுங்க. அந்த ட்விஸ்ட்டெல்லாம் நம்ம யோசிச்சே பார்த்துருக்க மாட்டோம். அப்படியே ஒரு ட்விஸ்ட்டாக ஒன்று வச்சிருப்பாப்புல. அதை பார்க்க நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அந்த கேரக்டர் பார்க்கும்போது. இதில் நடித்த நம்ம ஹாக்கிம் ஷாஜகான் அவர் ஆக்டிங்கை பார்க்கணும் வேறு லெவலில் நடிச்சிருப்பாப்புல. ஸ்டார்டிங்லேருந்து எந்த ஒரு நல்லவன் மாதிரி தானே இருந்தேன், என்ன எப்படி ஆக்கிட்டாங்க அப்படின்னு நமக்கு அவர் சீனை பார்க்கும்போது நமக்கே இவன் எதுக்கு பண்ணுறாப்புல, ஏன் அப்படி பண்ணுறாப்புல அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் அவர் ஆக்டிங் இதில் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் அவர் தான் இந்த படத்தோட ஒரு எப்படி சொல்ற நெகட்டிவ் ரோலாக ஒரு ஃபைனான்சியராக ஒரு பக்கத்தில் நடிச்சிருப்பாப்புல, வேலை பார்க்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுலேருந்து அவர் ஆக்டிங்லாம் பார்க்கும்போது அந்த ஆர்டிஸ்க்கு எங்கே இருக்குது எது இருக்குன்னு அவர் பக்கத்தில் அவர் மன குழம்பி அந்த ஒரு எப்படி சொல்றது நம்ம ஹாக்கிம் ஷாஜகானை தேடுறதாகவும் இருக்கட்டும், நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி அபர்ணாவும் அவர் பக்கத்தில் தேடிக்கிட்டு இருப்பாப்புல. அதை பார்க்க நம்ம சரவணன் எதுக்கு தான் அந்த ஆர்டிஸ்க்கு அப்படி என்னதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கதை ஒரு பக்கம் வேற லெவலாக இருக்கு. ஏன்னா அதில் அந்த ஆர்டிஸ்ட்லாம் நம்ம சரவணனோட கிட்டத்தட்ட எல்லாமே A to Z எல்லாம் என்னென்னலாம் இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறாப்புல அதெல்லாம் வேற லெவலில் காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கத்தில் அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. மித்தபடி நம்ம சம்பத்ராஜ் அவர் தான் இந்த படத்தோட ஒரு போலீஸ் அதிகாரியாக இருப்பாப்புல. அவர் லாஸ்ட்டாக ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைப்பாப்புல. அந்த சீன்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக அவருக்கு அடுத்தடுத்து சம்பவம் அவரை வச்சு வேற லெவலில் ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்கு. ஆனால் லாஸ்ட் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைப்பாப்புல, வேற லெவலில் இருந்துச்சு. அந்த ஒரு சம்பத்ராஜ் அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம Drishyam படத்தை எடுத்த டைரக்டர் ஜீத்து ஜோசப் அவர் தான் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காப்புல. அவருக்காண்டி அந்த ஒரு படத்தை போய் பார்த்தா, ஆனால் படத்தில் எப்படி சொல்கிறது, நல்லா நல்லா நீட்டாக அவர் என்ன பண்ணணுமோ பல மடங்கு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக வச்சிருக்காப்புல. அதை பார்க்கவும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் நமக்கு கொஞ்சம் டியூரேஷனை குறைச்சிருக்கலாமே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப கதை ரொம்ப வளவலன்னு கொலவலன்னு இழுத்துக்கிட்டு போகிற மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு படத்தை கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா கதை ரொம்ப வளவலன்னு லென்த்தாக போயிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி ஒரு கட்டத்துல சீக்கிரம் முடிங்கப்பா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. நம்ம ஜீத்து ஜோசப் அவர் எப்படி அவர் டைரக்ஷன் கண்டிப்பாக வேற லெவலில் இருந்துச்சு. மித்தபடி நம்ம மியூசிக் டைரக்டர் நம்ம விஷ்ணு சாயம் அவர் தான் இந்த ஒரு படத்தோட இசையமைப்பாளராக இருக்காப்புல. அவர் எப்படி சொல்றது, ஒரு கிட்டத்தட்ட கூட ஒரு பாட்டு இருக்கும், ஒரு பாட்டுக்கு அப்புறம் ஹாலிவுட் பிஜிஎம் மாதிரி போட்டிருப்பாப்புல. நீங்கள் ஃபோனு இந்த மாதிரி வச்சு கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா எல்லாமே சூப்பராக எப்படி சொல்றது, ஒரு பதட்டத்தில் உச்சத்தில் வைக்கிற மாதிரியே இந்த ஒரு பிஜிஎம்லாம் போட்டிருப்பாப்புல. அதுக்காக அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளேலேருந்து நம்ம சீனிவாசன் ஆகும், நம்ம ஜித்து ஜோசப் ஆகும், ரெண்டு பேரும் தான் ஸ்க்ரீன் பிளே நல்லா விறுவிறுப்பாக கொண்டு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. மற்றபடி இந்த ஒரு படம் ஒரு எப்படி சொல்ற ஒரு ஒர்த்தபுளான ஒரு படம். கொஞ்சம் டியூரேஷனை குறைச்சிருக்கலாம். மற்றபடி இந்த ஒரு படம் ஒரு ஃபேமிலியோட மஸ்ட் வாட்சாக உட்காந்து பார்க்கலாம். எனக்கு அடுத்தடுத்த ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக வேணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக இந்த ஒரு படத்தை ட்ரை பண்ணலாம். அது ஒர்த்தான ஒரு படம் கைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க இந்த ஒரு படம். இது ஒரு மலையாள படம், தமிழ் டப்பிங் இருக்குது, எல்லாம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு படத்தோட பேர் என்னென்னா மிராஜ். சோனி லைவ்ல அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக அந்த படத்தை மஸ்ட் வாட்சாக உட்காந்து பார்க்கலாம் கைஸ்.